Sri Raghava Yadhaveeyam slokam 7 Pratilomam. மேருபூஜ்வேத்ரகா காணுரேகோசுமே சாரசா பாஸ்வதா ஹாசதா மோதிகா தேனவா பாரிஜாத்தேன பீதா நவா யாதவே பாதகேதா சமானாமரா. இதை பிரிக்கும் பொழுது மேருபூஜேத்ரகா காணுரே கோசுமே சா அரசா பாஸ்வதாஹா சதாமோதிகா தேனவா பாரிஜாத்தேன பீதா நவா யாதவே அபாத் அகேதா சமானாமரா. ரைவதக பர்வதத்தில் கிருஷ்ணர் ருக்மிணியோடு தங்கியிருக்கின்றார். அப்பொழுதுதான் நாரதர் வந்து பாரிஜாத்த மலரை தருகின்றார். எப்படி ரைவதக பர்வதமானது கிருஷ்ணனின் இருப்பால் மேருவை விஞ்சியதோ, அதேபோல் பாரிஜாத மலரை அடைந்தவுடன் ருக்மிணியானவள் சிறிதே மனம் நிரம்பிய பூலோகத்து பூவையெல்லாம் அறவே விட்டுவிட்டாள். அந்த பாரிஜாத மலரை சூடியவுடன் அவள் அம்மலரைப் போலவே வெண்மை நிறம் வீசக்கூடிய உடலினை பெற்று கிருஷ்ணனுடன் தேவலோக மங்கையரை ஒத்தவளாய் விளங்கினாள். அதாவது கவலையற்று மகிழ்ச்சியுடன் விளங்கினாள். ரைவதக பர்வதம் பற்றி ஹரிவம்சத்தில் துவாரகையை ஒட்டி இருந்த மலை என குறிப்பிடப்படுகிறது. தற்போது குஜராத்தில் உள்ள கிர்னார் என்று கூறுகின்றார்கள். மேரு பூஜேத்ரகாகானுரே கோசுமே சாரசா பாஸ்வதாஹ சதா மோதிகா தேன வா பாரிஜாத்தேன பீதா நவா யாதவே பாதகேதா சமானாமரா. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக.